சாமி தீர்த்தம் ஆடுற இடம். மட்டி அதுக்குள்ளேயே போட போகிறோம். என்ன கொண்டு போயிடலாம், அது போட போகிறோம். இதோட எங்களோட புங்குடுதீவு வீடியோ எல்லாம் முடியுது. இவ்வளோ நாளாக நின்று எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டோம். இந்த கோயிலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்ல என்ன, அப்போ தான் நான் காசு வந்தால் வருவேன் திருப்பி.
ஓ நான் அவங்களெல்லாம் இப்போ நான் சொன்னேன். இந்தியா காசு வருமா?
நீ தீர்த்த திருவிழா இங்கே கண்ணம்மன் கோயிலில் இன்றைக்கு கஞ்சி காய்ச்சினோம். சித்திரை கஞ்சி,
ம்.
கனாலத்தூர் சித்திரை கஞ்சி காய்ச்சினோம். வெங்காயம், பச்சை மிளகா,
ஆனால் கஞ்சி குக்க மாதிரி கஞ்சியே வரும் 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 வரும். கொஞ்சம் எடுத்து போடுங்க, எடுத்து போட்டு.
கொஞ்சம் வே வெங்காயம்லாம் வேக விட்டு சட்டியில் கிள்ளுங்க.
சித்திரை பிறப்புண்டாக்கி சித்திரை கஞ்சி. ஆ
நீங்க அள்ளி போடுங்க ஒரு சட்டியில அரைவாசி அள்ளி
பால் விட்டு சித்திரை கஞ்சி காய்ச்சினோம் அம்மனுக்கு.
கொஞ்சம் கிண்ணத்துக்கு அள்ளி போடுங்க.
சித்த வருடப்பிறப்பு இன்றைக்கு.
பச்சை கிண்ணத்துக்கு அள்ளி போடுங்க கொஞ்சம்.
நான் கடலுக்குள்ளே சும்மா போயிட்டு வர போகிறோம். இந்த லேட் ஆகும் போல இருக்குது. இன்றைக்கு தீர்த்தம் எடுக்க இயலாது. நாங்கள் தீர்த்தம் மாறுற இடத்த எடுத்துகிட்டு வருவோம். அங்கே இதுதான் தீர்த்தம் மாறுற இடம். அவ்வளோ உச்சி வெயில், அதான் இதை போட்டிருக்கேன். சும்மா பதினொன்றரை. இப்போ பாருங்கள், நாங்கள் சும்மா காலை நனைச்சிட்டு வர போகிறோம். செருப்போடாம போகிறோம். இங்கே வந்து இதுக்குள்ள நண்டு மீன் இறால் கிடக்கும். சும்மா கடலுக்குள்ளே நடந்து போகிறோம். தீர்த்தம் ஆட முடியாது, சாமி வேற லேட் ஆகுமாம். அதால் நாங்கள் அந்த தெப்ப குளத்தடி, இந்த தீர்த்த குளத்தடி மட்டும் நடந்து போயிட்டு. வடிவாக இருக்குது கடல். இதில் மட்டி எடுக்கலாம் பொறுங்க, நான் மட்டி எடுத்து காட்டுறேன். குளம் இதெல்லாம் வந்து சாமி குளிச்ச ஆக்களும் குளிப்பினம். சாமி தீர்த்தம் ஆடுற இடம்.
எல்லாம் போட்டு இதுவே அமைச்சண்ட மாதிரி தான் சொல்லினா இப்படி உருவாக்கின இருக்கணும்னு நினைக்கிறேன். அங்கால அத்தை தீர்த்த மாறுறா பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குண்டு இடம் கோயில். இங்கே க கடலில் தீர்த்த மாறுறா. சாமி வேறு லேட் ஆயிரு. நாங்கள் இன்றைக்கு கொழும்புக்கு போகிறபடியாக இங்கே டைம் இல்லை, அதால் சாமி வேறு லேட் ஆக மாட்டபடியாக நாங்கள் போகிறோம். அத்தை மட்டி எடுத்து காட்டுங்க. இதான் மட்டி, நாங்கள் எடுத்துட்டோம் மட்டி, அதுக்குள்ளேயே போட போகிறோம். என்ன கொண்டு போயிடலாம், அது போட போகிறோம்.
வெளியே போனா உடுப்பு மாத்தது இல்லை தான்.
இந்த கேணி ஃபுல்லாக இந்த மேலே வரணும் தண்ணி. சரி, இதோட எங்கள் புங்குடுதீவு இதோட எங்களை புங்குடுதீவு வீடியோ எல்லாம் முடியுது. இவ்வளோ நாளாக நின்று எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டோம். இந்த கோயிலுக்கு கண்டு வந்தபடியாக நாங்கள் ஒரு இடம் ஒரு கோயிலை கோயிலோடையே முடிச்சிட்டு இனி இன்னொரு முறை வந்து எல்லா இடம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் ஐயா கொழும்பு போகிறோம், கிளிநொச்சி போய் கொழும்பு போக போகிறோம். அதால் எங்களுக்கு இங்கே வந்து போக்குவரத்து கொஞ்சம் இது, அதான் நாங்கள் லைன் பஸ் எல்லாம் போக போகிறோம். அப்போ இங்கே டைம் பண்ணல, அது இத்தனை மணிக்கு தான் போகலாம், இத்தனை மணிக்கு தான் வரலாமண்டு நேரத்துக்கு போகணும். இந்த இரவு ஒன்பதுக்கு எனக்கு கொழும்புக்கு பஸ் புக் பண்ணியிருக்கு. அதால் இன்றைக்கு தீர்த்தம் வந்து லேட் ஆகமாண்டபடியாக நாங்கள் இன்றைக்கு சும்மா இதாக உங்களை காட்டி போட்டு அப்படியே போகிறோம். ஓகே, நன்றி. இந்த புங்குடுதீவை மிஸ் பண்ணுறதா நான் இன்னொருக்கா நாங்கள் வருவோம் இந்த ஊருக்கு திருப்பி திருவிழாக்கள் அதில் துவங்கிக்கல குடும்பமாக வருவோம். அழகான கடற்கரை, தெளிஞ்ச தண்ணி பாருங்க, மீன் ஓடுறதே தெரியுது. நல்ல தெளிஞ்ச தண்ணி, மீன் ஓடுறது தெரியுது. சின்ன மீன்கள் கேமராவுக்கு தெரியுதோ தெரியா. எங்கள் கண்ணகை அம்மன் இல்லை, அழகான ஊர் தான், இருக்கத்தான் கொடுத்து வைக்கல. பார்ப்போம். அந்த தண்ணியே இவ்வளோ சூடாண்டா கொதிக்குது, தண்ணியே கொதி, அவ்வளோக்கு சூடு இருக்குது தண்ணிக்குள்ளேண்டா. வா, இதே முப்பத்தஞ்சு கிராட் இருக்கும் தண்ணியே, அவ்வளோ சூடாக இருக்குது தண்ணி. இதுதான் தெப்பக்குளம்.
இப்போதான் ரெக்கார்ட் கடல்ல.
ஐயோ, நாங்கள் இதை நாங்கள் இதை கதைக்க விரும்புகிறோம்.
சரி போயிட்டு வரேன். என்ன சொல்கிறீங்க?
என்ன மாதிரி உங்களோட இதில்
என்ன என்ன இல்லை அதான் என்ன என்ன வீடியோலாம் பார்த்து லைக் பண்ணுவியோ?
இவர் ஓ இல்லை, இப்போ இப்போ அதை தான் பார்த்து அந்த பொடியல் பார்த்து கொண்டு இருக்காங்க. எங்களோட பொடியல் இப்போ உங்களோட இதை தான் அடித்து பார்த்து கொண்டு இருக்காங்க.
ஆ எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு என்ன, அப்போ தான் நான் காசு வந்தால் வருவேன் திருப்பி.
ஓ, நான் அவங்களெல்லாம் இப்போ நான் சொன்னேன் இந்தியா காசு பெருமா?
நீங்கள் காசு நீங்கள் பார்த்தா வரும், எல்லோரும் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணால் வரும்.
ம், அதான் நாங்கள் உங்களோட இதுகளை நான் பா தவறாமல் பார்ப்போம்மா. பதினஞ்சு நாள் திருவிழா இருக்கும், நாங்கள் சிறப்பாக பார்ப்போம்.
ஆ பாருங்க பார்க்குறேன். நான் இனி அங்கே போய் மிச்சம் போடுவேன் நான் அங்கே.
சிறப்பாக பார்ப்போம் உங்களோட இதில். சரி, என்ன வெயிலாக்கா? என்ன வெயில் சொல்கிறது?
ஓ அதுதான் தாங்க முடியல.
சி
சரி அடுத்த இல்லையா பஸ் பஸ் போயிருமே நாலாண்டைக்கு ஃப்ளைட்.
நின்று எடுத்துட்டு போகலாம் வைக்க. அப்படியா?
அப்போ ம் சரி அப்போ ஓகே அப்போ ஓகே.
சரி சரி.
கொஞ்ச நேரம் இதில் அமைதியாக நின்றாலே காணும், அவ்வளோ அழகாக இருக்குது பாரு. உண்மையிலே சொல்லி வேலையில் இந்த இதில் இதுவாக தெரியுது இந்த சூரியன் இன்னும் அழகாக இருக்கு. இதை விட எங்கே போகிறோம்? இது ஒரு எங்களோட பூமி ஒரு சொர்க்கமண்டே நான் சொல்லுவேன் உண்மையிலே. அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். பின்னேற டைமுக்கு இதில் வந்து நின்றா அமைதியாக சூப்பராக இருக்கு. இதெல்லாம் கோயில் இருக்குது பாருங்க. இங்கே சூரியன் மறைகிற காட்சியை பாருங்க. அப்பா எவ்வளோ அழகாக இருக்குது உண்மையிலே. மறைஞ்சண்டு போகுது தெரியுதா? முதல் முழுசாக இருந்தது, இப்போ அரைவாசி போயிட்டு மறைகிறத அப்படியே காட்டுறோன்னு பாருங்க. இப்போ நல்லா கீழே போயிட்டு இதுலேயும் எடுத்து பார்க்குறேன் நான். கண்டியில் கூட கிளியராக தெரிகிற மாதிரி இருக்குது. உள்ளுக்கு போயிட்டு பாருங்க. உண்மையில அவ்வளோ ஃபுல்லாக மறையுது மறையுது பாருங்க. இந்த சந்திர கிரகணம் சூப்பராக இருக்குது உண்மையாக. இந்த இந்த டைம் நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும் இந்த சூரியன் மறைகிறத பார்க்க. சூப்பர் உண்மையிலே. எங்கே உண்டு பாருங்க. பாருங்க உள்ளுக்கு போயிட்டு ஃபுல்லாக முழுமையாக போயிட்டு முழுமையாக போயிட்டு இப்போ சூப்பராக இருந்தது என்ன.